வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சண்டே, விடுமுறை நாள். எல்லோருமே வந்து திரைப்படம் பார்க்கிற அந்த மூட்ல அல்லது திரைப்படம் பார்ப்பதற்கான ஏற்பாடுகளை செய்கிற மூட்ல இருப்பாங்க, இருப்பீங்க. அதை வந்து இன்று காலையிலிருந்தே நம்மால் பார்க்க முடியுது. தமிழ்நாடு திரையரங்குகளில் ஆல்மோஸ்ட் வந்து டிக்கெட் புக்கிங் வந்து ஆரம்பமாயிடுச்சு. எல்லா திரையரங்குகளுமே வந்து முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள், இது எல்லா நாளுமே வந்து ஒன்று ரெட்டாக காட்டுது, இல்லைன்னா கருப்பாக காட்டுது. ஒன்று ஃபாஸ்ட் ஃபில்லிங் அல்லது ஹவுஸ்ஃபுல். இந்த நிலை தான் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து திரையரங்குகளும் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு சதவீத திரையரங்குகளில் இதுதான் நிலைமை. ஒன்றிரண்டு காட்சிகள், அதாவது லேட் நைட் ஷோவுக்கு மட்டும் வந்து சில டிக்கெட்டுகள் அவைலபிளாக இருக்குது. மற்றபடி வந்து முழுமையாக வந்து விற்று தீர்ந்திருக்கிறத பார்க்க முடிஞ்சது. நான் வந்து இதுக்கு முன்ன ஒரு பதிவில் வந்து இந்த கூலி படம் முதல் நாள் வசூல் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் கணிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த படம் முன்பதிவில் என்ன சாதனை செஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கோம். அந்த முன்பதிவு சாதனையே வந்து இந்த படம் நூறு கோடியை தாண்டி சாதிக்கும், அதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அது வந்து சிலர் இது ரொம்ப மிகையா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னாங்க. நேரில் பார்த்த நண்பர்கள் கூட வந்து என்னப்பா நூறு கோடி அப்படின்னு சொல்கிற அப்படின்னாங்க. நான் எதையுமே மிகையா சொல்ல காரணம் நமக்கு அதுக்கான பர்பஸ் ஒன்றும் கிடையாது. நம்ம இயல்பாக நடக்கிற விஷயங்களை சொல்லும்போது அது சில நேரங்களில் அப்படி தோணும். இப்போ இந்த படத்தினுடைய முன்பதிவு நிலவரம், இன்றைய நிலவரம் சண்டே வரைக்கும் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெளிநாடுகளில் மட்டும் கிட்டத்தட்ட நாற்பது கோடி வரைக்கும் வந்து இந்த படத்துக்கான முன்பதிவு மூலம் வருவாய் கிடைத்திருக்கிறதா சொல்றாங்க. இதை வருவாயின்னு சொல்ல முடியாது, கலெக்ஷன், ப்ரீசேல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது முன்பதிவு செய்யப்பட்டதில் கிடைத்திருக்கிற தொகை அது. இப்போ இந்திய பகுதிகளை பார்த்தா தென் மாநிலங்களில் மட்டும் தென் மாநிலங்களில் மட்டுமே இந்த படம் கிட்டத்தட்ட முப்பது கோடி வரைக்கும் வந்து வசூலிச்சிருக்கு அந்த ப்ரீசேல்ஸ் மூலமாக. யோசிச்சு பாருங்க, இப்போ வந்து அது எழுபது கோடி கிட்ட வந்துருச்சு. இன்னும் வட இந்திய பகுதிகளில் எவ்வளோ ஆகியிருக்குன்னு இன்னும் தெரியல. ஏன்னா வந்து நேற்று இந்த படத்துக்கு வட இந்திய பகுதிகளில் எத்தனை திரைகள் அப்படின்ற விவரங்களை வந்து வெளியிட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு திரைகளில் இந்த படம் வட இந்தியாவில் மட்டும் ரிலீஸ் ஆகுது. அந்த பெண் மருதர் அப்படிங்கிற அந்த நிறுவனம் தான் வெளியிடுது. அந்த நிறுவனமே அபிஷியலாக சொன்னது இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அரங்குகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மல்டிப்ளெக்ஸ் மற்றும் அந்த மல்டிப்ளெக்ஸ் உரிமையாளர்கள் சங்கம் அவங்க வந்து இரண்டாயிரத்து ஐநூறு திரைகள் வந்து இந்த படத்துக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து மூவாயிரம் திரைகளுக்கு உள்ள வந்து இந்த படத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை. அதே போல தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் இங்கும் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட திரைகள் வந்து அந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்தியாவில் மட்டுமே ஆறாயிரம் திரைகளுக்கு மேலே வந்து இந்த படம் வெளியாகுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இன்னும் நான்கு நாட்களில் முழு அந்த முன்பதிவும் திறக்கப்படும் போது இந்த படத்தினுடைய வசூல் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கணிச்சிக்கலாம். வெளிநாட்டு நிலவரம்லாம் உங்களுக்கு தெரியும், எல்லா நாடுகளிலுமே வந்து புக்கிங் ஓப்பன் ஆயிடுச்சு. குறிப்பாக யூஎஸ்ல வந்து இன்னும் அந்த ஏஎம்சிங்கிற திரையரங்கு அந்த செயின்ஸ் வந்து இன்னும் திறக்கலை. அவங்க வந்து ஒரு மூன்று நான்கு நாட்கள் இருக்கும்போது மட்டும்தான் வந்து இந்த படத்துக்கான முன்பதிவை தொடங்குவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா வந்து இன்னைக்கு வந்து அவங்க முன்பதிவை தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு, இன்றோ அல்லது நாளையோ. ஸோ அந்த முன்பதிவும் வந்துருச்சுன்னா அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஆயிரம் டாலர், அதாவது நாலு லட்சம் டாலர் வரைக்கும் வந்து அந்த படத்துக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த படம் வந்து ஒரு மிக விரைவிலேயே வந்து இரண்டு மில்லியன் அப்படிங்கிற இலக்கை தாண்டிடும் அமெரிக்காவில் அப்படிங்கிறது தான் வந்து நிலவரம். மற்ற நாடுகளில் வந்து எல்லாருமே வந்து ஓப்பனாக அதை அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க, எங்கெங்க எந்த அளவுக்கு வசூல் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாவற்றையுமே வந்து நம்ம கூட்டி பார்க்கிற போது இந்த படம் ரிலீஸுக்கு ஒரு நாள் முன்பாக நிச்சயமாக நூறு கோடிங்கிற ப்ரீ சேல்ஸ் இலக்கை வந்து தாண்டி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ முதல் நாள் அந்த படத்தினுடைய வசூல் என்னவா இருக்குன்றதை நம்ம அன்னைக்கு பார்த்துக்கலாம். நிச்சயமா அது நூறு கோடிங்கிறத தாண்டி தான் நிற்கும். அது இரநூறு கோடி வருமா வராதாங்கிறது அப்புறம். ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் வசூல் வந்து கிடைப்பதற்கான எல்லா அம்சங்களும் வந்து கூடி வந்திருக்கு இந்த படத்துக்கு, கூலி படத்துக்கு. நிறைய படத்துக்குரிய அந்த ப்ரொமோஷன்ஸை வந்து இறங்கி தரை இறங்கி வந்து யாரும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு மக்களே வந்து இந்த படத்துக்கான ப்ரொமோஷனை வந்து ரொம்ப தீவிரமாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த செலிப்ரேஷன் மோடுங்கிறது இப்போவே வந்து களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. எல்லா பகுதிகளிலுமே வந்து கூலி செலிப்ரேஷனுங்கிறது ஒரு திருவிழாவுக்கான ஒரு த ஒரு ஆயத்தம் ஆகிற மாதிரி தான் நமக்கு படுது. அதாவது ரசிகர்கள், ரசிகர்கள் அல்லாதவர்கள் அப்படி இல்லாமல் எல்லோருக்குமே வந்து இந்த படத்தை பார்த்தன முதல் நாலு நாட்கள் நாளைக்குள்ள அப்படிங்கிற ஆர்வம் இருக்குது. இப்போ எங்கிட்ட டிக்கெட் வேணும்னு கேட்ட பல பேர் வந்து ரஜினி ரசிகர்கள் கிடையாது, அதாவது டைஹார்டு ஃபேன்ஸ்ன்றால அவங்க இல்லை, நார்மலான ரசிகர்களே பல பேர் வந்து நான் எனக்கு முதல் நாள் ஏதாவது ஒரு ஷோக்கு டிக்கெட் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதே போல் இரண்டாவது நாளில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து சுத்தமாக இல்லைங்கிற ஒரு நிலவரம். ஒரு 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 திரையரங்க, நான் பேர் சொல்ல விரும்பல, அவங்க வந்து பதினான்கு மற்றும் பதினைந்து இந்த இரண்டு தேதிகளுக்குமான ஷோ நம்பர் ஆஃப் ஷோஸே காட்டலை. அவங்க படம் ரிலீஸ் ஆகுது, திரையிடுறாங்க, ஆனால் அந்த முதல் இரண்டு நாட்களுக்கான மொத்த டிக்கெட்டுகளையே வந்து அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. அவங்க அதில் ஓப்பன் புக்கிங்கே இல்லாத அளவுக்கு வந்து நிப்பாட்டி வச்சுட்டாங்க. காரணம் டி அந்த ப்ரெஷர், ஹெவி ப்ரெஷர். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பல தியேட்டர்களில் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வந்து வட இந்தியாவில் பல பகுதிகளில் முக்கியமான நகரங்களில் இந்த பல்க் புக்கிங், அங்கே வந்து இந்த பல்க் புக்கிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான், பெருசாக வந்து நடக்காது அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். அங்கே இருக்கிற நண்பர் சொன்னார், இந்த இந்த டெல்லி, மும்பை, தா அதாவது பூனே இந்த மாதிரி நகரங்களில் பல்க் புக்கிங் நடக்கிற அந்த விஷயங்கள் வந்து கேள்விப்பட்ட போது ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா இந்தி படங்களுக்கு அந்த மாதிரி நடக்க மாட்டேங்குது. இந்த படத்துக்கு அப்படி வந்து நண்பர்கள் குழுவோட வந்து புக் பண்ற அந்த நிலையை பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த ட்ரெண்டு வந்து தொடர்ந்ததுன்னா இந்த படத்துக்கு ஒரு நார்த் இந்தியாவில் வந்து எப்படி டூ பாயிண்ட் ஓவுக்கு வந்து ஒரு கலெக்ஷன் கிடைச்சதோ அந்த நான் டூ பாயிண்ட் ஓ ஏன் இன்றைக்கும் டாப்பில் நிற்கிதுன்னா வட இந்திய பகுதிகள் வந்து அந்த படத்துக்கு கிடைச்ச வசூல் தான். அது கிட்டத்தட்ட முந்நூறு கோடி வரைக்கும் வந்து நார்த் இந்தியாவிலேயே அந்த படம் வந்து கலெக்ட் பண்ணுச்சு. ஸோ அப்படி ஒரு நிலை இந்த கூலி படத்துக்கு வரும் அப்படிங்கிறத வந்து அந்த வட இந்திய விநியோகஸ்தருடைய கணிப்பாக இருக்குது. அதனால தான் பெரிய விலைக்கு இதை வாங்கியிருக்காங்க, பெரிய அளவுக்கு வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்னொரு முக்கியமான அம்சம் வந்து Rajinikanth, ஆமீர் கான் இந்த இரண்டு பெரிய நடிகர்கள் வந்து அதில் இருக்கிறதுனால இந்த படம் வந்து வசூலில் மிகப்பெரிய பாய்ச்சலை நிகழ்த்தும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் வந்து இப்போ வரைக்கும் அந்த War டூன்ற படத்துக்கு வந்து ஏதாவது ஒரு மொமெண்டம் வரும், இந்த படம் வந்து ஒரு ஜம்ப் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் அந்த படத்துக்கு ஆறாயிரத்தி ஐநூறு திரைகள் ஒதுக்கி இருக்காங்க. அப்படி இருந்தும் கூட அந்த மொமெண்டம்ங்கிறது இப்போ வரைக்கும் அந்த படத்துக்கு கிடைக்கல அப்படிங்கிறது தான் வந்து எல்லோருமே வந்து ரொம்ப அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது குறிப்பாக வந்து வெளிநாடுகளில் இந்த படம் இப்போ வரைக்கும் டேக் ஆஃப் ஆகவே இல்லை. பெரிய ஒரு ஹைப் கொடுத்தாங்க அந்த படத்துக்கு. சொல்லப்போனால் War two முன்னாடி வந்து கூலி நிற்காது அப்படின்ற மாதிரியெல்லாம் சிலர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இங்கேயே கூட சிலர் பதிவுகள் போட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு அந்த படம் பெரியது, ட்ரெய்லர்லாம் அப்படி இருக்குது, தொழில் டெக்னிக்கலாக மிரட்டலாக இருக்குது அப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு, நம்ம பார்த்தோம். அது வழக்கமான ஒரு தெலுங்கு பட ட்ரெய்லர் மாதிரி தான் அது இருந்தது. அதில் ஒன்றும் விசேஷம் இல்லை. இன்னொன்று, இந்த படம் ரிலீஸ் ஆகிற தியேட்டர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்து இன்னும் பத்து சதவீதம், பதினேழு சதவீதம், அதிகபட்சம் இருபது சதவீதம் இப்படித்தான் வந்து முன்பதிவு நடந்துகிட்டு இருக்கு. இந்த ப்ரீசேல்ஸுங்கிறது இன்னும் ரொம்ப மந்தமாக இருக்கு War two படத்துக்கு. கம்பேர் வித் கூலி வந்து War two நத்திங் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு. ரிலீஸுக்கு பிறகு என் நிலைமை எப்படி மாறுதுன்றது வேற விஷயம். ஆனால் ரிலீஸ் அன்று, அதாவது இப்போ ரிலீஸுக்கு நான்கு நாள் இருக்கிற இந்த நேரம் வரைக்கும் நான் முன்ன சொல்லியிருந்தேன்ல, கூலி வந்து War டூவை விட ஆறு மடங்கு அதிக வசூலை பெற்றிருக்குன்னு. இந்த நில இன்னைக்கு நிலவரப்படி பார்த்தீங்கன்னா War டூவை விட கிட்டத்தட்ட வந்து ஏழு எட்டு மடங்கு பெரிய வசூலை ப்ரீ சேல்ஸில் எடுத்திருக்கு கூலி திரைப்படம். அதனால இந்த படம் வந்து ரிலீஸுக்கு முந்தைய வசூலில் ஒரு புதிய சாதனை நிகழ்த்தும். அதே போல முதல் நாள் வசூலிலும் ஒரு மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. கூலி வந்து ரெக்கார்ட் பிரேக்கர் மட்டுமல்ல, புதிய ரெக்கார்டை உருவாக்குறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்கு.